என்ன, எதுக்கு வீட்டு முன்ன நின்னு கத்திட்டு கிடக்கா? உனக்கு பணம் தானே வேணும், நாளைக்கு சிங்கம் வந்து கொடுக்கும், வந்து வாங்கிட்டு போ.
ஏய், இவரு கிடக்காரு, வாங்கடி நாம போவோம்.
அந்த முனியாண்டியோட பொண்டாட்டி எங்க போய் எங்க சம்பாதிக்கிறாளோ தெரியல. டெய்லியும் காக்கா சிங்கன்னு வந்து பணத்தை கொடுத்துட்டு போகுது. இதை இப்படியே விடக்கூடாது. நிச்சயம் இதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சாகணும். இதுக்கு ஒரு பயங்கர பிளான் போடுறேன். என் மகளே.
பேய் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அனைவரும் உடனடியாக லிவிங் ரூமிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். I repeat, பேய் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அனைவரும் லிவிங் ரூமிற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ வரேன் பியாய் பாஸ்.
அம்மா, அம்மா, பேய் பாஸ் எதுக்குமா நம்மளை இங்க வர சொல்லியிருக்குது?
வேற எதுக்கு, இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஏதாச்சும் டாஸ்க்னு சொல்லி நம்மள போட்டு தள்ள பார்க்கதான்.
புதிதாக பேய் பாஸ் வீட்டிற்குள் நுழைந்த போலீசாருக்கு எங்களது வாழ்த்துக்கள்.
வாட்? நான் போலீஸ்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்?
தம்பி, உங்களை பத்தின ஆணி வேறு அக்கு வேறுன்னு எல்லா தகவலும் இந்த பியாய் பாஸுக்கு தெரியும் தம்பி.
பேய் பாஸ் வீட்டில் இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு ஒரு திருடன் நுழைய போவதாக நமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
என்னது, திருடனா?
ஆம், பேய் பாஸ் வீட்டில் இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு திருடன் நுழைய போவதால் பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் கண்டஸ்டன்ஸ் அனைவரும் அவரவர் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எம்மாடி, அப்போ இந்த தடவை திருட உருவத்துல பேய் வர போகுதா? பொருட்களை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்றானுவ. நான் எடுத்துட்டு வந்ததே நாலு துணிமணி தான். அதுவும் தோய்க்க சலுப்பு போட்டு போட்ட துணியே தான் போட்டுட்டு கிடக்கேன். ஏன் தம்பி, நீங்க ஏதாச்சும் விலை மதிப்புள்ள பொருளுக்கு இது தூக்கிட்டு வந்துட்டியலா?
ஆஹ, இல்லம்மா, அப்படி எந்த ஒரு பொருளும் நானும் எடுத்துட்டு வரல. ஆனா அந்த டிவியில தெரிஞ்ச மர்ம நபர் ஃபோன் நம்பரை சொல்லி அந்த போனுக்கு மிஸ்டு கால் விட்டதுக்கு அப்புறம் அவன் சொன்ன கார்ல ஏறி போறதுக்கு முன்னாடி என்னோட ஜிபிஎஸ் ட்ராக்கிங் டிவைஸை என் கோட்டு பாக்கெட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சேன். ஒரு வழியா ஜிபிஎஸ் ட்ராக்கிங் டிவைசஸை பத்திரமா ஒளிச்சு வச்சாச்சு. இனி அந்த மர்மமான கார்ல ஏறி எங்க போனாலும் என்னோட ஜிபிஎஸ் லொகேஷனை வச்சு போலீஸ் என்ன கண்டுபிடிச்சிருவாவ. அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கிங் டிவைஸை என் கோட்டு பாக்கெட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு தான் அந்த கார்ல ஏறினேன். நான் ஜிபிஎஸ் டிவைஸை தூக்கிட்டு தான் காருக்குள்ள வந்தேன். ஆனா காருக்குள்ள ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கிங் டிவைசஸை என் கோட்டு பாக்கெட்ல இருந்து காணோம். Oh my god, G P S tracking டிவைஸை கோட்டுக்குள்ள தானே வச்சேன், அதுக்குள்ள எப்படி மாயமாவாச்சு? நான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே காருக்குள்ள மயக்க மருந்து அடிச்சிட்டானுவ. அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கிங் டிவைஸ் இல்லாதனால போலீஸால நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியாது.
அதுவும் சரிதான். நாம எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. ஏன் நமக்கே நாம எங்க இருக்கோம்னு தெரியாது.
ஆமா, ஒரு சந்தேகமா, பன்னெண்டு மணிக்கு திருட வருவான்னு சொல்றாவளே, அந்த பன்னெண்டு மணின்னு எப்படி கண்டுபிடிக்கிறிய? இந்த வீட்டுல தான் கடிகாரமே இல்லையே.
ம், அதுவா தம்பி, அது எங்கேயோ இங்க பக்கத்துல ஏதோ சர்ச்சில் மணி அடிச்ச சத்தம் மாதிரி கேட்கும். அது அடிச்சதுன்னா பன்னெண்டு மணின்னு அர்த்தம்.
வாட், மணி அடிச்சா பன்னெண்டு மணின்னு அர்த்தமா? அப்போ மணி அடிக்கிற சத்தத்தை வச்சுதான் நீங்க பன்னெண்டு மணின்னு கன்ஃபார்ம் பண்றீங்களா?
ம் ஆமா தம்பி, இன்னைக்கு கூட அந்த திருடன் நுழைய போறான்னு சொல்றாவளே, அது கூட மணி அடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவான் பாருங்க.
அப்போ திருடன் பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்குள்ள நுழைய போறானா? திருடனா? ஒருவேளை இந்த திருடனா இருக்குமோ?
என்ன தம்பி சொல்றிய, இவரா?
ம் ம் ஆமாமா, இவனே தான். பேய் பாஸ் இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு திருடன் உள்ள நுழைய போறேன்னு தானே சொல்லியிருக்காவ. இவனும் ஒரு திருடன் தானே. ஒருவேளை இவன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் நுழையலாம். என் புள்ள போட்டோலையோ அந்த சைனாக்காரி போட்டோலையோ இண்டு மார்க் இருக்குது. இவன் போட்டோல மட்டும்தான் இண்டு மார்க் இல்லை. அப்படின்னா அவன் இன்னும் இந்த பேய் பாஸ் வீட்டில இருந்து எலிமினேட் ஆகலைன்னு அர்த்தம். ஒரு போலீஸ் ஆபீசரா என் கணிப்பு படி இவன் இங்கதான் எங்கேயோ பக்கத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான். எங்க போனா அவன்? ஏய், நீ எங்க ஓடினாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. உன்னை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
ஒரு வழியா போயிட்டான். என்னால ரொம்ப நாளா இந்த சுடுகாட்டுக்குள்ளேயே ஓடி ஒளிய முடியாது. சீக்கிரம் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி தப்பிச்சாகணும்.
அடடே, பைக்கு நிக்குது. இந்த பைக்கை பயன்படுத்தி இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடலாம். இத வேற கையில மாட்டிக்கிட்டு பைக்கை ஓட்டிக்கிட முடியுமா?
தப்பிச்சு ஓடிடலான்னு நினைக்காத. நீ எங்க ஓடினாலும் உன்னை கண்டுபிடிச்சிருவேன்.
இந்த போலீஸ் என்ன பாக்குறதுக்குள்ள எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடணும். பைக்கு இங்கதான் இருக்கு. பைக்கு ஆன்ல தான் இருக்குது.
யாய், நீ எந்த புதற்குள்ள ஒளிஞ்சாலும் உன்னால தப்பிக்க முடியாது. யாய்,
நீ எங்க வேணாலும் ஓடிக்க, உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
சீக்கிரம் இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும். திருடன் வேற வர போறான்னு சொல்றாவளே, எந்த திருடன் வந்து என்னத்தை களவாடிட்டு போ போறானுங்களோ தெரியலையே.
ஓவரா டென்ஷன் ஆகாதியம்மா. திருடன்னா இவன் தான் வருவான். கண்டிப்பா இவன் தான் வருவான்.
அட கடவுளே, என்னது இது? வந்த பாதையிலே திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கிறேன். வந்த இடத்திலே திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கிறேன்னு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? சர்ச்சில் ஏதோ மணி அடிக்கிற சத்தம் கேக்கு. அப்படின்னா பேய் பாஸ் வீட்டுக்கிட்ட வர போறோமா? சர்ச்சு சர்ச்சு அங்க இருக்குது, அங்க இருக்குது. வண்டியை திருப்பணும், வண்டியை திருப்பணும். சீக்கிரம் போகணும், சீக்கிரம் போ. அம்மாடி, என்ன மணி அடிக்கிற சத்தம் கேக்கு? அப்படின்னா பன்னெண்டு மணி ஆயிருச்சுன்னு நினைக்கேன். அப்படின்னா திருடன் வர போறான். இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
ஐயா திருடன் தம்பி, நீங்களா? என்னாச்சு தம்பி, எழும்புங்க.
ஏமா ஏமா கிட்ட போகாதீங்க, தள்ளி நில்லுங்க.
என்னாச்சு போலீஸ்? யா
எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, பன்னெண்டு மணி ஆச்சுன்னா பேய் பாஸ் வீட்டுல பேய் வருந்தானே சொன்னீங்க.
ஆமா.
அப்படின்னா இது இந்த பேய் பாஸ் வீட்டோட ஒரு சூழ்ச்சியா கூட இருக்கலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இவன் திருடனா இல்லாம மனுஷ உருவத்துல இருக்கிற ஒரு பேயா கூட இருக்கலாம்னு சொல்றேன்.
என்னது பேயா? எலா விளக்கென்ன, என்ன சந்தேகப்படுறியடே? முதல்ல நீ யாருடே? ஐயா திருடர் தம்பி, அவரு தான் புதுசா வந்திருக்கிற பேய் பாஸ் வீட்டுல கண்டஸ்டன்ட். அவரு ரிட்டையர்டான ஒரு போலீஸ் ஆபீசரா. என்னது போலீஸா?
பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. பேய் பாஸ் வீட்டிற்குள் திருடன் நுழைந்து விட்டான். எனவே அவரவர் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
அம்மாடி, என்ன கரண்ட் போயிருச்சு? ஏமா இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என்ன டாஸ்க்கு? அதுவா தம்பி, இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு யாரோ திருட வருவானா, அதனால பொருட்கள்லாம் பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்லுச்சு. என்னது திருட வரானா? அப்ப சீக்கிரம் வாங்கம்மா, போய் திருடனை தேடி கண்டுபிடிப்போம்.
அடே விளக்கென்ன, நீ தாண்டா திருடன். இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நீ தான் கேட்டை தாண்டி பறந்து வந்து விழுந்திருக்கா.
இல்ல, கண்டிப்பா வாய்ப்பில்ல. அந்த பேய் பாஸ் சொல்ற திருட நான் கண்டிப்பா இல்ல. ஒருவேளை நான் அந்த திருடனா இருந்தாலுமே அப்புறம் எதுக்கு பேய் பாஸ் பொருட்களை பத்திரமா பாத்துக்க சொல்லுது? நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கிற பொருட்களை திருடணும்? சொன்னா கேளுங்க, இங்க வேற ஏதாச்சும் ஒரு திருடன் இருக்கா?
டாய் டாய் டாய், நீ முதல்ல திருடனா இல்ல பேயானு எங்களுக்கு தெரியல, இதுல இன்னொரு திருடன் இருக்கான்னு எங்க கவனத்தை திசை திருப்ப பாக்கியாடே.
எடே, நீ போலீஸ்னு சொன்னியடே, எந்த ஊரு போலீஸ்? இப்படி மாக்காம் போலீஸா இருக்கா?
அடே என்னடா சொன்ன?
ஐயா சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க. எதுவா இருந்தாலும் பொறுமையா யோசிச்சு முடிவெடுப்போம், சண்டை போடாதீங்க.
ஏமா பேய் பாஸ் சொன்ன திருட இவன் தாமா. இவனை மட்டும் கட்டி போட்டு வச்சிட்டோன்னா பிறகு எந்த பொருளும் திருட்டு போகாது.
இவனுங்களுக்கெல்லாம் நான் சொன்னா வேற புரியாதே. என்னதோ ஒண்ணு நடக்கட்டும், நாம இங்கிருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்தான்.
Big Boss.